மன்னர் அமைச்சர்கிட்ட கேட்கிறார், அமைச்சரே, இந்த ஆடும் வரை ஆட்டம், ஆயிரத்தில் நாட்டம், கூடி வரும் கூட்டம் கொல்லி வரை வருமோன்னு ஒரு பாட்டு இருக்குது. ஆமா மன்னா, நல்லா சொல்றிய தத்துவ பாட்டுல, அதுக்கு கொஞ்சம் விளக்கம் சொல்லிருங்க. சொல்லிடவா? அதாவது ஆடும் வரை ஆட்டம் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் அந்த புறத்து அலைகளோட ஒரு ஆட்டம் போடுறீங்கல்ல, அதுவே ஆடும் வரை ஆட்டம். சரி, அதுக்கு அடுத்து சொல்கிறேன். ஆயிரத்தில் ஆட்டம்னு வருதுல, நீங்கள் மக்களை வதைச்சு வரியாக வசூல் பண்ணுறீல்ல பண மோகத்தில், இதுதான் வந்து ஆயிரத்தில் நாட்டங்கிறது. கூடி வரும் கூட்டம்னு சொல்கிறாங்கல்ல, இது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வேளை நீங்கள் அடுத்த போரில் ஒரு வேளை நீங்கள் எதிர்நாட்டு மன்னனால் வந்து செத்து போயிட்டு, அமைச்சரே என்ன இப்படி அபகச, ஒரு வேளை ம் சரி அமைச்சரே சொல்லுங்க, ஒரு வேளை செத்து போயிட்டேன்னு வைங்களே, கூடி வரும் கூட்டம்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து எரிக்கிற வரையும் நம்ம படை வீரர்கள் உங்களுக்கு சத்தியமாக வர மாட்டாங்க.